இப்பங்க விருத்தாச்சலம்க்கு பக்கத்துல பொங்கல் விழாவுக்கு போயிருந்தேன். குழந்தைகள் கவனம், இளைஞர்கள் கவனம். நாங்க ஏதோ பேசுறதுக்காக போயிருக்கிறோம். உட்கார்ந்து இருக்கிறேன். ஒரு பையங்க உரி அடிக்கிற ப்ரோக்ராம் இங்க நடக்குமா? உரி அடிப்பியா நீ? நீ அடிப்பியா? அந்த காம்படிஷனுக்கான ரூல் என்ன தெரியுமா? அங்க ஒரு அடிதான் அட்டம்ப்ட், அவ்வளவுதான். அது தப்பாயிடுச்சுன்னா புடுங்கிருவாங்க கொம்ப. 100 பேர் பங்கு பெற்றார்கள். 6 முதல் 18 வயது வரை. 6 வயது பையன் ஜெயிச்சிட்டான். ஜெயிச்சிட்டாங்க. 1000 பேர் சுத்தி நிக்கிறாங்க. வந்து அப்படி ஜெயிச்சுட்டு வந்து இப்படி பக்கத்துல உட்கார்ந்தான் பாருங்க. என் பக்கத்துல. நான் குழந்தைகள் கிட்ட ரொம்ப நல்லா பேசுவேன். ஒரு விஷயம் சொல்லவா? குழந்தைகளிடத்தில் யார் மிகச் சிறப்பாக பேசுகிறார்களோ அவர்கள் உலகத்தில் யாரிடம் வேண்டுமானாலும் பேசலாம். அவங்க கிட்ட பேசணும், அவங்க உங்க பேச்ச கேட்கணும். அந்த பையன்கிட்ட சும்மா கேட்டேன், உன் பேர் என்ன? அப்படி பார்த்தாங்க. அவன் கண் எப்படி தெரியுமா இருந்துச்சு அப்போ எனக்கு. இந்த பிரசிடென்டா இருந்தார்ல ஒபாமா, ஷார்ப்புங்க. அப்படி பார்த்தாங்க, என்ன கத்தி மாதிரி இருந்தாங்க. வில்லுல இருந்து புறப்படுற அம்பு மாதிரி இருந்தான். பார்த்தான், என்ன பேரு? என்ன பேரை சொன்னான் பாருங்க, ராஜராஜன். ஃபுல் பேரை சொல்லு, ராஜராஜ சோழன். உடனே எனக்கு இங்க சிரிப்பு வந்துருச்சு. இந்த 6 வயசுல இருக்கிற ராஜராஜ சோழன் உரி அடிச்சிட்டு வந்து உட்காந்து சொல்றது. இப்படி கேட்டேன், உனக்கு பையன் பிறந்தா என்னப்பா பேர் வைப்பேன்னு. சொன்னான் பாருங்க பதில். அது என் தாத்தாவுக்கு ஏற்கனவே நான் வச்சுட்டேன். என்னப்பா? ராஜேந்திர சோழன். எனக்கு பிடிச்சிருச்சு அந்த பையனை, நான் ஃப்ரெண்ட் ஆயிட்டேன். எப்படி ஜெயிச்ச சொல்ல? இந்த மழலை மாறாத அந்த குழந்தை தத்து தத்தென்று சொன்ன அந்த வார்த்தைகளை கோர்வையா நான் சொல்றேன். ஆனா பயங்கரமான வின்னிங் ஸ்ட்ராட்டஜி வேணுமா? 100 பேருக்கு நடுவுல ஜெயிச்சான் பாருங்க. அவன் சொல்றான், நான் போனனா என்ன கழுத்துல ஏதோ அந்த ரோஸ் கலர் விசில் வச்சுட்டு சுத்துறாருல அந்த அங்கிள், அவர் பாக்குறதுக்கு எப்படி இருந்தாருன்னா, இந்த உங்களை மாதிரி இருந்தார் சார் கொஞ்சம். சரி, இவர் அப்புறமா எழுப்பி பார்த்துக்கோங்க, அப்படி இருந்தார். இன்ஷர்ட் பண்ணியிருக்கிறாரு, இது பனியன் போட்டிருக்காரு, இன்ஷர்ட் பண்ணியிருக்காரு, பிடி மாஸ்டர் மாதிரி இருக்கார். ஊதிக்கிட்டே இருக்கிறார் விசில. அந்த பையனுடைய கண்ணுல துணியை கட்டிட்டு காதுல ஊதி இருக்காரு, விசில ஊதி சுத்தி விட்டாராம். சொல்றாங்க, கண்ணை கட்டி காதுல விசில ஊதி சுத்தி விட்டாரு, எனக்கு ஒண்ணும் தெரியல. சரி, உங்களுக்கு தான் தெரியுதுல்ல, இத்தனை பேரும் கத்திக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனா அவர் சுத்தி விட்டவர் தப்பு தப்பா வழி சொல்றார். இப்ப அடி, இப்ப அடி, லெப்ட்ல போ, லெப்ட்ல, இப்ப தூக்கி அடி அடி அடின்னு சொல்றாரு. நான் யார் பேச்சையும் கேட்கல, சுத்தி சுத்தி நடந்துகிட்டே இருந்தேன். அத்தனை பேரும் கத்திக்கிட்டே இருந்தாங்க. நான் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்தா அந்த கூட்டத்துல ஒரு குரல் கேட்டது, ராஜா, என் அம்மாவின் குரல். நான் அந்த குரலை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு கண்ணை உள்ளுக்குள்ள இருந்து மூடிக்கிட்டேன். என்ன சொல்றான், நாம கண்ணை மூடுனா அதுல இருந்து ஏதாவது தெரியுமான்னு தானே பார்ப்போம். அவன் அம்மா குரல் கேட்ட உடனே மூடிட்டாங்க. அவன் உள்ள ஏதோ அவனுக்கு ஆன் ஆயிடுச்சு. ராஜா லெப்ட்ல போ, 2 அடி போ, அப்படியே நில்லு, ஒரு அரை அடி முன்னால வா, நில்லு, அப்படியே இரு, கையை தூக்கு, அடிக்காத அடிக்காத, மேல போயிடுச்சு, அடிக்காத அடிக்காத. கீழே இறங்கும் போது இப்ப அட்றானா அடிச்சா உடஞ்சிருச்சு. யார் பேச்சை கேட்கிறோம்? எதில் கவனமாக இருக்கிறோம்? அந்த கவனத்தை சிதறடியாமல் இருக்கிறோமா? ஜெயிக்கிறோம். கற்றல் அப்படித்தான். ஒன்றை செய்யும் பொழுது இன்னொன்றை செய்து கொண்டிருந்தால் சில பேர் சொல்லுவாங்க, I multi task woman. ஒன்னும் கிடையாது. இருக்கிற வேலையை ஒழுங்கா செய்யணும். இருக்கிற வேலையை ஒழுங்கா செய்யணும் அப்படிங்கிற அந்த சொல் இருக்குல்ல, அந்த தியானம் இருக்குல்ல, அந்த கவனம் இருக்குல்ல, அதற்கு பெயர் கற்றல், லேர்னிங். லேர்னிங் நடக்கும் பொழுது எல்லா கதவுகளும் மூடிக்கொண்டு உள் கதவு, இந்த மூன்றாம் கண் என்கிறோமே, அது திறந்து கொள்ளும். அப்பொழுது கற்றது எப்பொழுதும் மறக்காது.